ஹலோ காய்ஸ், நான் தான் ரொனால்டோ பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக இந்த நருட்டோ அப்டேட் வேறு விட்ருக்காங்களா, எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. சரி நேரம் அந்த மேப் வந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஆசையோடு தான் வந்தேன். எப்படி நம்ம என்ன எத்தனை மேப் டவுன்லோட் வச்சுருந்தாலும் பெருமுறை தான் விடுவாங்க. பெருமுறை விளையாட கொஞ்சம் வெறுப்பாக தான் இருந்தாலுமே நருட்டோ அப்டேட் வந்திருக்கு. இந்த ரிம்னாம் வில்லேஜை லீஃப் வில்லேஜாக மாற்றிருக்காங்க. நருட்டோ பார்த்தவங்களுக்கு தெரியும் லீஃப் வில்லேஜ்னா என்ன, என்ன இடம் அப்படின்னு தெரியும். இங்கே வரணும்னு நிறையா பேர் ஆசைப்படுவாங்க. என் கூட வந்து எல்லாருமே இந்த மாதிரி நருட்டோ ஃபேன்ஸ் போல். அதனால் கூடவே ஓடி இறங்கி வர்றாங்க. அவன் ஃபைட் எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஒருத்தன் டவுனு தூக்கிடுவான்னு நினைக்கிறேன். எங்கே நினைக்கிறானுங்க? இந்த வீட்டில் இருந்து இந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு. இந்த வீடியோ எதுக்காக அப்லோட் பண்ணுறேன்னா, யோசிச்சு போகவும் போகாது. நான் அதெல்லாம் பெருசாக யாரும் யோசிக்கிறதில்ல. இது என்னென்னா நமக்கு ஒரு ஞாபகம் தான். இன்றைக்கி இந்த அப்டேட் வந்திருக்கு, என்ன எத்தனை நாளைக்கு இருக்குன்னு தெரில. நமக்கு ஒரு ஞாபகத்துக்காக இந்த ஒரு வீடியோ போட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணி வைப்போம். நருட்டோ ஃபேன்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், இல்லாட்டி விடுங்க. வடக்கு நண்பர் மேலே கை வச்சா இர்றா உன்னை ஸ்கோப் போட்டு மண்ணில் அடிக்கிறேன்டா. கிரிச்சு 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 டே டே அவ்வளோதான், மண்டையில் வாங்கிட்டான். ஏன்டா அவனானு பாடுறான்னா அவன் வர்ற வரைக்கும் அவனே வந்து பார்க்குற அளவுக்கு கூட நின்றுருப்பேங்கிற மாதிரி அடித்தா கொஞ்சம் கவர் எடுத்து அடிங்கடா கருமம். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? வந்து என்கிட்ட வந்து கேம் ப்ளே கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைங்க, சும்மா சொன்னேன். வடக்கு நண்பர்கள் இப்படித்தான் விளாடுவாங்க. தேவையில்லாமல் ஹெட்செட் வாங்கிக்கிட்டு அப்படி தம்பி பாவம் போ பொழைச்சி போ. அடுத்து நம்ம ஒக்கா கேபீஸ்குள்ளே போவோம். இதோ இது இதாங்க ஒக்கா கேபீஸு, லீஃப் வில்லேஜோட ஒக்கா கேபீஸ். நம்ம லேடிஸ் முன்னாடியே இருப்பாங்க அந்த ஒக்கா கேபீஸ். இந்த சீட்டு மேலே உட்காரலான்னு இருந்தீங்க, உட்காரலான்னு பார்த்தா சீட்டு காட்ட மாட்டேன்ட்டு. மேலே இருந்தீங்கன்னா உட்கார்ற ஆப்ஷன் காமிச்சிடும். இதில் உட்காந்து நம்ம ஒரு ரீல்ஸ் எடுத்து போடலாம். நல்லா இருக்குல்ல, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த வீடியோ ஒரு ஞாபகத்துக்காக தான். இது வரைக்கும் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. என்னடா திரும்ப திரும்ப இதே கேட்குறான்னு நினச்சிக்காதீங்க. அப்படி இந்த வீடியோ என்னடா விஷயம் இருக்குன்னா, ரிம்னாம் வில்லேஜ்னு ஒன்று இருக்குது. அந்த ரிம்னாம் வில்லேஜ் வந்து இந்த அப்டேட்டில் லீஃப் வில்லேஜாக மாற்றிருக்காங்க. அந்த ஒரு அதை வந்து நம்ம என்னைக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இந்த வீடியோ பார்த்தாலுமே நமக்கு ஒரு ஞாபகமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ. மற்றபடி பெரிய கேம் ப்ளே வீடியோவா அதா இதா அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. பார்த்தீங்களா, ரெண்டு கண்ணு வெடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா வடக்கண்ணுங்க. மான்ஸ்டர்க்கில் போய் செத்து போயிடுவானுங்க ஒன்று. மிஸ்ஸா கேரக்டர்லாம் எதுக்குடா வண்டியில் ஓடுறீங்க? நானே அதை யூஸ் பண்ணுறதில்ல. யூஸ் பண்ணலைன்னா வண்டி எடுக்கக்கூடாது. போகிறக்கு ஆயிரம் வழி இருக்குது. வெளியே ஜிப்லைன் இருக்குது. ரிம்னா வில்லேஜ்லேருந்து ஃபேக்ட்ரி வரைக்கும் போகிறதுக்கு ஜிப்லைன் இருக்குது. அதை பிடிச்சி போகலாம். இல்லாட்டி மிஷினுக்கு ரைட் சைடு ரைட் சைடு மிஷினுக்கு லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா அந்த லான்ச் பேட் இருக்குது. இதை பிடிச்சி அழகோல போகலாம். அழகோல இங்கே ஃபே ஃபேக்ட்ரி வரைக்கும், ஃபேக்ட்ரி அது என்னது கிளாக் டவர் வரைக்கும் போகுது. எங்கே கொண்டு வந்து இறக்கி பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தூக்கம் இருந்தால் கிளாக் டவருக்குள்ளே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கிளாக் டவர் வரைக்கும் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா, பழைய ஆடியன்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா ஒன்றும் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்படி.